ஆல்ரெடி பார்த்த மூவி தான். மலையாளத்துலையும் ஹிந்திலையும் பார்த்துருக்கேன். ரெண்டு எல்லாரும் எல்லா கேரக்டர்ஸும் செமையாக பண்ணியிருக்காங்க. பிரசாந்துக்கு கம்பேக்காக இருக்கலாம் மேபி. உர்வஷி மேம் செமையாக பண்ணியிருக்காங்க. எவ்ரி ஒன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்ஜாய் பண்ணி ஃபேமிலியாக பார்க்கலாம். நல்ல படம். படத்தில் கான்செப்ட் என்ன, அது வந்து ஒரு கண்ணு தெரியாதவங்களோட இது காமிச்சிருக்காங்க. பட் அது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு வெரைட்டியாக காமிச்சிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்களோட நெகட்டிவ் ரோல் செமையாக இருக்குது. எவ்ரி ஒன் சூப்பராக இருக்குது. எவ்ரி திங் சூப்பராக இருக்குது. நல்லா பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கம்பேக்காக இருக்கலாம். சாரி, ஆமாம் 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 நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் சரி பிரசாந்த் படம்ன்றதுக்காக தான் வந்து பார்த்தோம். செமையாக இருக்குது. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எவ்ரி ஒன் நல்லா பண்ணியிருக்காங்க. கார்த்திக் சார் செமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் கண்டிப்பாக. சூப்பர்.
படம் நல்லா இருந்தது கண்ணு. பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நிறைய விஷயம் வந்து நம்ம அந்த படத்து மூலியமா நிறைய கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கலான்றது அதில் போட்டிருக்காங்க. ம் ம்.
என்ன மாதிரியான கதை இது?
க கதை வந்து எப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒரு கணவரை ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் கூட வாழ சொல்ல அவருக்கு துரோகம் பண்ணாமல் வாழணும்னு வாழ்ந்தா நல்லாயிருக்கும். ஆனால் அதை வந்து சிம்ரன் ஒன்று எதிர்பாதமாக நடந்துக்கிறாங்க.
ஓகே.
வேற ஒருத்தர் கூட அது தொடர்பாக இருக்காங்க. அது போலீஸ்காரு, போலீஸ்காரங்களுக்கும் சில இடத்துல இப்படி இருக்குமோ என்னமோ, அதனால கூட இதுக்கு கதையாக எடுத்திருப்பாங்கன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா எல்லாருமே கரெக்டாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆ.
இப்போ பத்து போலீஸ் இருக்காங்கன்னா ஒரு அஞ்சு பேர் அந்த மாதிரி இந்த மாதிரி இருப்பாங்க பொழுது. அதனால தான் படத்தை ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கிறாங்கன்னா அவ்வளோ துணிஞ்சு எடுக்கிறாங்கன்னா சாதாரணமாக எடுக்க முடியாது. உண்மை சம்பவத்தை பார்த்து அதை அனுபவிச்சவங்க தான் இந்த படத்தை எடுக்க முடியும்.
ஓகே.
அது பிரசாந்த் வந்து கண் கண் தெரியாத நடிச்சிருக்காரு.
பிரசாந்த் கேரக்டர் எப்படி பண்ணியிருக்காங்க? கண்ணு தெரியாத நடிச்சிருக்காரு.
ஆனால் கண்ணு தெரியாத ஆக்டிங் வந்து அந்தந்த இடத்துல எப்படி எப்படி நடிக்கணுமோ கரெக்டாக நடிக்கிறார். இப்போ கண்ணு தெரியாத இடத்துல போகிறோம்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல எப்படி இப்போ ஒரு பொருள் எடுக்கிறோம், கண் தெரியாதவங்க எப்படி நடிப்பாங்க அதே மாதிரி நடிக்கிறாரு. அவங்க எதிராள் கூட கண்டுபிடிக்க முடியாது, உண்மையிலேயே ஒரு கண்ணு தெரியல அப்படின்றத தான் நினைப்பாங்க. ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தா அவ சா டீயில் விஷத்தை வச்சு அதை அந்த ஜூஸ் ஏதோ க பாலை ஏதோ கலக்கி கொடுக்குறாங்களே, அதில் ஜூஸை வைக்கிறத பார்த்துட்டு குடிங்க குடிங்கன்னு சொல்ல சொல்ல அவர் எழுந்து தள்ளுறத சிம்ரன் கண்டுபிடிச்சி, நீங்கள் இப்படி இந்த மாதிரி கண்ணு தெரிஞ்சு நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்னு, கண்ணு தெரியுது உங்களுக்கு ஆனால் நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவ இது பண்ணுறா பாருங்க. அந்த இடத்துல ரொம்ப அருமையாகுது. எவ்வளோ தான் சமாளிக்க முடியும் கண்ணு தெரியாமல், அந்த இடத்துல அவ்வளோ சமாளித்து அவர் பண்ணுறாரு பாருங்க. அது நல்லா இருந்தது. ம் சொல்லுங்கள்.
ஆ, அப்புறம் மியூ
Music music excellent mix music. எனக்கு உண்மையிலேயே மியூசிக்னால் ரொம்ப பிடிக்கும், லைக் பண்ணுவேன். அதே மாதிரி எனக்கு மியூசிக் படம் சம்மந்தமான படமே எனக்கு இன்றைக்கி அமைஞ்சதுன்றது எனக்கு ஒரு சந்தோஷம். நல்லா இருந்தது மியூசிக்.
அந்த ஊர்வசி, அப்புறம் யோகி பாபு, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க படத்துல.
ஆமாம் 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 எல்லாமே.
சமுத்திரக்கனி, கே எஸ் ரவிக்குமார், கார்த்திக், நிறைய பேர் இருக்காங்க.
ம்
எல்லாரும் எப்படி ந- நல்லா கரெக்டாக இருக்கா அந்த படம்?
ஆமாம், ஊர்வசி அவங்க இதில் எப்படி நடிக்கணுமோ அது மாதிரி நடிக்கிறாங்க. இந்த டிக்கெட்டு கொண்டு வந்து, லாட்ரி டிக்கெட்டு கொண்டு வந்து அதில் தெரியாதனமாக விற்கிறது, நான் அதுவும் நடக்கிற சம்பவங்கள் தான் நிறைய இடத்துல மாதிரி நடக்கிறத அது ஊர்வசி மூலியமாக அதை படம் எடுத்திருக்காங்க.
இல்லை,
ம்.
படம் உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி ஏதாச்சும் இடத்துல ஃபீல் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, அடுத்த சீன் என்ன வரும், அடுத்தது என்ன காமிப்பாங்க, எப்படி இருக்குது, ஐயோ இப்படி ஒரு அந்த வயசானவங்க பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்துட்டு உண்மை சம்பவத்தை சொல்லிட்டாங்கன்னு சிம்ரன் அவ்வளோ வேகத்தில் வந்து எனக்கு தலைவலிக்குது எனக்கு தலைவலிக்குதுன்னு வந்து அவங்கள தூக்கி அந்த மாடியிலேருந்து கா விழுந்துடுறா.
ம்.
அந்த தூக்க போசுற அந்த அவங்களுடைய காலை வாரி மாடியிலேருந்து தள்ளுறா பாருங்க. ரெண்டு செகண்ட் அருமையாக இருந்தது அந்த சீன். ஆனால் அதெல்லாம் ஒரு வித்தியாசமான சீன் தான். கொலை பண்ணுறது தெரியவே இல்லை கட்சியில். அவங்க கண்ணு தெரியாமல் அந்த கண்ணாடி மிஸ் பண்ணிட்டு தான் மாடியிலேருந்து குதிச்சிட்டாங்க போலது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து அதை மூடி மறைச்சிட்டு முடிச்சு முடிச்சிடுறாங்க. அந்த அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ம்.
இப்போ படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பார்த்த வரைக்கும்?
படம் நல்லா இருக்குது. கதைகள் வரல ஒரு வித்தியாசமான கதைங்களாக இருக்குது. அது சில விஷயங்கள் சில கதைகள் வந்து உண்மை உண்மை சம்பவமாக இருக்குமோ இருக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து. அதை வச்சு தான் ஒரு படமாக எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கண் தெரியாத பார்வை, கண்ணு தெரியாதவங்க ஆக்டிங் வந்து அருமையாக பண்ணியிருக்காரு சங் பிரசாந்த். அதையும் நான் சொல்லுவேன். ம்.
நான் ஒரு பிரசாந்த் ஃபேன். ரொம்ப நாளாக வந்து பிரசாந்த் படம் வராதா வராதா அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. உண்மையிலே அதாவது வந்து இந்த நேரத்தில் வந்து நிறைய மேபி வந்து ரொம்ப ஒரு கமர்ஷியல் மூவிஸாக கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் அது ஒரு ஸ்கிரிப்ட் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு இது பண்ணால் நமக்கு நல்லா வரும், கண்டிப்பாக வந்து மக்கள் வந்து ரசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பண்ணியிருக்காரு. அது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னே சொல்லலாம். இந்த போர் அடிக்காமல் படம் வந்து ஆரம்பித்ததும் தெரில முடிஞ்சதும் தெரில அப்படிங்கிற மாதிரி தான் போயிருக்கு. இன்ட்ரோல் பிளாக்லாம் ரொம்பவே நல்லாவே இருக்குது. ஸோ எல்லா ஆக்டிங்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இது பர்டிகுலராக வந்து சிம்ரன் அண்டு பிரசாந்த் தான் வந்து மேஜராக இதை வந்து ரெண்டு பேர் ப்ளே பண்ணியிருக்காங்க. மீதி கேரக்டர்ஸ்லாம் வந்து போது அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணியிருக்காங்க. பட் ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் வந்து பிரசாந்த்னா நார்மலாக கொஞ்சம் லவ் சீன்ஸு அந்த மாதிரி சாங்ஸு அதெல்லாம் எதிர்பார்ப்போம். அது பார்க்கும்போது இந்த படத்தில் அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது தான் ஆஸ் எ பிரசாந்த் ஃபேனாக என்னோட ஃபீலு. ஏன்னா பிரசாந்த் வந்து திரும்பி அதே மாதிரி தான் இருக்கிற அதே சாமிங்கஸ் அதே வந்து அந்த இது எல்லாமே இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ஒரு வெயிட்டை குறைச்சி திரும்பி பழையபடி அந்த ஒரு லவ் சப்ஜெக்ட் ஒரு லவ் கம் கலந்த இது பண்ணாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும் ஆஸ் அவரோட ஃபேனாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. பட் கண்டிப்பாக இது ஒரு ஒரு கம்பேக் மூவி தான். இதுக்கு முன்னாடி சில படங்கள்லாம் பண்ணியிருந்தார். அதுக்கு இது வந்து ஃபார் பெட்டர்னே சொல்லலாம். கண்டிப்பாக இது ஒரு கம்பேக் மூவி பிரசாந்துக்கு. So thank you friends.